Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜுடைய மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 724 மாடல் வண்டிங்க, மினி டிராக்டர். வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 88 registration ஆன வண்டிங்க. பரமத்தி வேலூர் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தான் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு சக்திமானுடைய மினி ரொட்டவேட்டருங்க. இந்த வண்டியில் மாட்டி பயன்படுத்தக்கூடிய ரொட்டவேட்டருங்க. அந்த ரொட்டவேட்டர் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் 24 கத்தி ரொட்டவேட்டருங்க. இந்த ஸ்வராஜ் 724 மாடல் வண்டி மற்றும் சக்திமானுடைய 24 கத்தி ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜுடைய மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.